பப்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஏன் தங்கோ, நேற்று தானே அம்மா பச்சி சுட்டு கொடுத்தாங்க. அன்னாட ஆயில் ஐட்டமாக வேண்டாம், மாம்பழமும் கேட்டீங்கன்னு மாம்பழமும் அதே அஞ்சே மாம்பழத்தை எவ்வளோ பெருசு மாம்பழம் தான், அது எங்கேயும் அம்மாட்ட கொடுத்தேன். அதே 50 ரூபாய்க்கு.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
அப்புறம் பழம் ஒரு சீப் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச பொரி ஒன்றே ஒன்று இந்த வாரம் இவ்வளவுதான். அம்மா 350 ரூபா தான் கொடுத்தாங்க. ரெண்டு காய் மட்டும் வாங்கிட்டு தக்காளியும் வெங்காயம் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு பீன்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எல்லாமே ரொம்ப விலை அதிகம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சிக்கன சிக்கனமாக வாங்கி அம்மா சொன்னதெல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் ஆயில் ஐட்டம் பொழுதுனிக்கு வேண்டாம். நேற்று தானே அம்மா பச்சி சுட்டு கொடுத்தாங்கல்ல, அது வேண்டாம். அதுக்கு முதல்ல பழமும் மாம்பழமும்.
சுகாஸ் பேசுனது நல்லா இருக்குதாமா? சுகாஸ்
பொக்குன்னு போகக்கூடாது. வந்தால் என்கிறது எனக்கு அதை நினைச்சாலும் அங்கலாப்பா இருக்குதுங்க நண்பர்களே. ஐயா 5 ரூபாய்க்குனாலும் பச்சி வாங்கிட்டு வாங்க.
தக்காளி ரேட்டு என்னன்னு சொல்லு. இங்க வந்து எங்க ஊர்ல வந்து 80, 50. பெரிய பழமா இருக்கிறது வந்து 80ஆமா, சின்ன பழம் வந்து 50ஆமா.
நான் இங்கே கொண்டு வந்து பண்ணிடாதாங்க நண்பர்களே. இது வந்துங்க கிலோ 50ங்க. 60க்கும் இருக்குதுங்க, 50க்கும் இருக்குதுங்க. நான் வந்து காலையில் ஸ்கூலுக்கு மளிகை கடையில் 80 ரூபா கிலோ. அது இதில் விட இன்னும் கொஞ்சம் தான் பெருசு. இது மாதிரியும் இருக்குது, இதில் விட ஒன்று பெருசு, இதே சைஸில் ஒன்று அப்படிதான் இருந்தது. ரொம்ப பெரிய பழமெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ரொம்ப கண் மாற புது பழம்னு சொல்ல முடியாது. அதுவுமெல்லாம் உடசலும் கிடசலுமாக தான் இருந்தது. ஆனால் கிலோ 80 ரூபா மளிகை கடையில். காலையில் அரை கிலோ வாங்கிட்டு போனேன். அப்புறம் இன்னைக்கு வந்து இப்போ வந்து சந்தையில்
அப்புறம் இன்னொன்னு, போன வாரம் வந்து சோளக்கருது வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். போன டைம் சோளக்கருது வாங்கி பழைய சோளக்கருது கொடுத்துருக்காங்க. நானும் சரி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உளிச்சு போட்டு கொடுத்துருப்பேன். வீடியோ கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அது அப்படியே ஒரு துளி கூட சாப்பிட முடியலையாமா. அந்த அதான் சோளக்கருது பூசி போன மாதிரி வாசம் அடிக்கும்ல, அது மாதிரி அடிச்சிருக்குது பழைய கருது.
பழைய கருது வாசங்க, ஆமாம், கெட்டு போன மாதிரி வாசங்க கப்புன்னு.
வலுவலுன்னு ஆயிடுச்சு. அது சரி டிஃபன் அந்த பாக்ஸில் போட்டு கொடுத்தது அப்படின்னா வீட்டில் இருந்ததும் அப்படித்தான், காத்தால வச்சிருந்ததும் அது மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால இந்த டைம் சோளக்கருதே வாங்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா புதுக்கருது கேட்டு வாங்கினாலுமே அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்துரும்போது அது கெட்டு போயிருது வேஸ்ட்டாக.
அது வந்து ஹெல்த்தி நல்லது பாப்கார்ன் அப்படின்னு சொல்லி வேக வச்சுதான் வச்சிருக்கிறாங்க.
போன அடுத்த டைம் பச்சைக்கருது வாங்கிட்டு வந்துரு.
பச்சை கருதே சந்தையில் இல்லை சார். வேக வச்சு அது சின்ன கருது தானுங்க. 3 கருது 20 ரூபா. அது ஒரு கருது 7 ரூபா ரேட்டுக்கு பக்கமாக வருதுங்க.
கோபி மார்க்கெட்ல இருக்கு.
கோபி மார்க்கெட்டில் நான் எப்போதுமே முந்தியெல்லாம் கோபி மார்க்கெட்டில் எப்போதுமே பச்சை கருது போன போதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்போல்லாம் மார்க்கெட்டுக்கே போகிறதில்லைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை சந்தை காஸ்ட்லியான விலை, ரேட்டு எச்சாவே சொல்கிறாங்க செவ்வாய்க்கிழமை சந்தையில். அங்கேயே போய்க்கிறதுங்க நண்பர்களே. பீன்ஸ் பாருங்க,
அதனால அடுத்த டைம் வந்து கோபியில ஃப்ரெஷ்ஷாக பச்சைக்கருது வாங்கிட்டு வந்து வேக வச்சு ஸ்நாக்ஸுக்கு கொடுப்போம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது உடலுக்கு. அதனாலதான்.
பீன்ஸ் கேட்டீங்கன்னா 7-8 கடையில் கேட்டேன், எல்லாமே தீர்ந்து போச்சு பீன்ஸு.
கேரட் வந்து இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பீன்ஸ் தான் இல்லை, அதனால பீன்ஸ் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். வெண்டைக்காய் வாங்கவே இல்லை 2-3 வாரமாக தான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் நிறைய இருக்குது நம்ம வீட்டில் தெரியும். ஆனால் ஓஞ்சு வச்சு இப்போ இல்லை.
ஆனால் கொத்தமல்லி குறையவே இல்லை.
வச்சது இருக்குது. இருக்கிறாங்க.
ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி 20 ரூபாய்க்கு.
அது அழுகி போனதெல்லாம் கொடுத்துட்டு போறாங்க உள்ள.
அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ஃப்ரிட்ஜ்லயே வச்சாலும் அது அழுகி போய், அதான் அது க்ளீன் பண்ணி கட் பண்ணி நல்லா நீட்டாக போட்டு வச்சிருவோம். அப்பதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி வரக்கூடாது.
இங்க வாரு, நீ சொன்ன மாதிரி அழுகுன மாதிரியும் தெரியுதே.
சரி பரவாயில்ல. புடலங்காய் எவ்வளவு?
பொடலங்காய் 20 தான் சொன்னாங்க எல்லா கடையிலையுமே. தேடு தேடு தேடி ஒரு அம்மனி மட்டும் 5 ரூபாய்க்கு கொடுத்தது. சோடி 30.
சின்ன வெங்காயம் வந்து வீட்லயே இருக்குது, அதனால பெரிய வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
இது வந்து என்னமோ குச்சி பட்டு சொர சொரன்னு ஆனதாம இதை நல்லா சுரண்டி போட்டு இது பண்ணிக்குங்க.
அப்புறம் கத்திரிக்காய் நம்ம வீட்லயே இருக்குதா?
ஆமாங்க, கத்திரிக்காய் இப்போ சாயங்காலம் பொரிச்சங்க நண்பர்களே, ஒரு 5 கத்திரிக்காய்ங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வார செலவுகள். இந்த ஒரு வாரத்துக்கு இதுதான். ஏன்னா தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, துவரம் பருப்பு எல்லாம் இருக்குது. அதனால இது காய்கறியில் செஞ்சுட்டு அதையும் இடையில செஞ்சோம்னா கரெக்டாக போயிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டீ வச்சு குடிக்கிறோம்.
தக்காளி தான் ரொம்ப ரொம்ப ரேட் அது அதிகங்க. காலையில் 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன் ஸ்கூலுக்கு. இங்கே வந்து இப்போ 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்றாங்க. நான் 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.